வணக்கம் நண்பர்களே. ஒரே ஒரு சந்திப்பு, அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப், அதாவது நோபல் பிரைஸை எப்படியாவது வேட்டையாடணும்னு இப்போ வெளியேறி வந்துக்கிட்டு இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப்பும் விளாடிமிர் புட்டின், ரஷ்ய அதிபர் புட்டின், ரெண்டு பேரும் ஒரே ஒரு சந்திப்பு நடத்தினாங்க. உலக அரசியலை தலைகீழாக்குற மாதிரி ஒரு பெரிய முடிவு அப்படின்னு எல்லாம் நினச்சாங்க. ஆனால் என்ன மாற்றம்னு இதில் பார்ப்போம். அவங்க ரெண்டு பேர் பேச்சில் என்ன முடிவு வந்து என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். 3 மணி நேரம் சமீபத்தில் ரெண்டு பேரும் அலாஸ்காவில் சந்தித்து பேசினாங்க. அந்த பேச்சு முடிஞ்ச பிறகு உலகத்துக்கு ஒரு அதிர்ச்சி தான் காத்துக்கிட்டு இருந்தது. ஏன் தெரியுமா? ட்ரம்ப் வந்து இதுவரைக்கும் அமெரிக்கா கடைப்பிடித்து வந்த வழியை விட்டுட்டு புதின் வழியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். இந்த முடிவு உக்ரைன் ரஷ்யா போருக்கு என்ன விளைவுகளை தரும், யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி, அதை இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். 3 வருஷத்துக்கு மேலே உக்ரைன் ரஷ்யா போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஐரோப்பா வரலாற்றில் 80 வருஷ வரலாற்றில் மிகப்பெரிய கொடிய போர் அப்படின்னு மாதிரி இந்த யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ்லாம் பேசுகிறாங்க. 10 லட்சம் மக்களுக்கு மேலே மரணம் அல்லது காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் அதிக பாதிப்பு உக்ரைன் மக்களுக்கு. இதில் ரஷ்யாவுக்கும் பாதிப்பு இருந்தது, ஆனால் உக்ரைன் அளவு கிடையாது. இதுவரை அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து உக்ரைனுக்கு பக்கபலமாக இருக்கிறோம்னு சொல்லி ஆயுதங்கள் அனுப்புறது, மாரல் சப்போர்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னென்னா, முதலில் போர் நிறுத்தம், சீஸ்ஃபயர்னா அதுக்கப்புறம் அமைதி பேச்சுவார்த்தை செய்யலாங்கிறது தான் எல்லா நாடுகளும் சொன்னது. ஆனால் அலாஸ்கா உச்சி மாநாட்டுக்கு பிறகு ட்ரம்ப் திடீர்னு என்ன சொல்ல ஆரம்பிச்சார்னா, நேரடியாக பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கே போயிடலாம், அதாவது அமைதி பேச்சுவார்த்தைக்கு போயிடலாம், சீஸ்ஃபயரெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு ஒரே போடா போட்டார். ஸோ அவங்களுடைய ஸ்டாண்டாக இப்போது மாற்றிக்கிட்டாங்கன்னு தெரியுது. இந்த சொல்லாடல், இந்த வார்த்தை பிரயோகத்தினால புதினுக்கு தான் பெரிய வெற்றி. ஏன்னா ரஷ்யா எப்போதுமே முழுமையான உடன்படிக்கை, இந்த சீஸ்ஃபயருக்கு பேச்சுக்கே இடம் கிடையாது. அவங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நேட்டோவில் உக்ரைன் சேரக்கூடாது அப்படிங்கிற சில முக்கியமான அம்சங்கள் உள்ளது அவங்களுடைய கோரிக்கை. சரி, அதனால் இடைக்கால போர் நிறுத்தம்லாம் நமக்கு ஆகாதுன்றது புத்தினுடைய நிலைப்பாடு. சரி, ட்ரம்ப் மேலும் இன்னும் ஒரு சர்ச்சையான வார்த்தையை சொன்னார். அதாவது ரஷ்யா வந்து மிகப்பெரிய சக்தி, அது உண்மைதான், உக்ரைன் அப்படி கிடையாது, அதனால் டீல் பண்ணியே ஆக வேண்டும்னு ஒரு போர்டு போட்டார். அப்போ உக்ரைனை கைவிடுற மாதிரி அர்த்தமாகுது இது வந்து. இதை கேட்ட உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன ஆகும், அவர் பெரிய டைட் ஸ்பாட்டில் உட்காந்த மாதிரி, ரெண்டு கட்ட நிலைமை, யாரை நம்புறதுங்கிற மாதிரி நிலைமை. ஒரு புறம் அமெரிக்கா அவற்றை வந்து டீல் பண்ணி ஆகணும்னு அழுத்தம் கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தர்றோங்கிறாங்க. எதை நம்பி எங்கே இறங்குறதுங்கிறது வந்து ஜெலன்ஸ்கி உள்ள இப்போதைய மிகப்பெரிய பிரச்சனை. உண்மையிலே இதுதான் பெரிய சிக்கல்ங்கிறதுல சந்தேகமே இல்லை. உக்ரைன் கேட்குறது செக்யூரிட்டி கேரண்டி, அதாவது அவங்க நாட்டு பாதுகாப்புக்கு கேரண்டி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, மறுபடியும் ரஷ்யா வந்து நம்ம மீது போர் தொடுக்கக்கூடாது, இப்போ போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் திருப்பி தாக்க மாட்டாங்கிற உத்தரவாதம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உக்ரைன் கேட்குறாங்க. அது நியாயமான எதிர்பார்ப்பு தான். அதுக்கு இந்த பெரிய நாடுகள்லாம் வந்து நேட்டோ ஆர்டிக்கிள் 5, அது என்னென்னா நேட்டோ உறுப்பினர் நாடு யார் மேலே ஒரு இராணுவ தாக்குதல் மட்டுமில்லை, எந்த விதமான தாக்குதல் வந்தாலும் நேட்டோ உறுப்பினர் நாடு எல்லாரும் சேர்ந்து எதிர்த்தாக்கல் நடத்தலாங்கிறது தான் அந்த ஆர்டிக்கிள் 5வது சரத்து 5 உள்ள அம்சம். அதுபடி எங்களுக்கு சேஃப்டி வேணும்னு சொல்லி உக்ரைன் கேட்குறாங்க. உக்ரைன் இது வரைக்கும் சேரல, சேர்க்கறதுக்கு அப்ளிகேஷன் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரஷ்யா வந்து வெளிநாட்டு பாதுகாப்புங்கிறது உக்ரைனுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி, ஆனால் இது பேச்சுவாக்கில் புத்தினுமே வந்து உக்ரைனுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் முன்னாடி பேசியிருக்கிறார். அது ஒரு தான் பாசிட்டிவான விஷயம். அதை எப்படி உறுதி செய்வதுங்கிறத உடன்பாட்டில் தான் டீட்டெயிலாக பார்க்கணும். சரி, இந்த வார்த்தைகள்லாம் கேட்ட உடனே இத்தாலிய பிரதம மந்திரி என்ன சொன்னார்னா, அந்த அம்மா மெலோனி, ஜியோர்ஜியோ மெலோனி என்ன சொன்னாங்கன்னா, இது நேட்டோனுடைய ஆர்டிகல் 5 மாதிரி தான் இருக்குது, உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதல் ஏற்பட்டால் நம்ம எல்லாருமே சேர்ந்து சண்டையில் இறங்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறாங்க. சண்டை இப்போவே நடந்துக்கிட்டு தானே இருக்குது, இதில் ஏன் இன்னும் இனிமேல்னு பேச வேண்டியிருக்கு. சரி, பிரிட்டிஷ் பிரதமர் கேர் ஸ்டார்மர் என்ன சொல்கிறாருன்னா, போர் முடிவுக்கு வர்றது இப்போது எப்போதையும் விட இப்போ நல்லாவே தெரியுது. ஆனால் புதின் சண்டையை நிறுத்தாத வரைக்கும் நாங்கள் வந்து தடைகளை, சாங்ஷன்ஸை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருப்போம்னு சொல்லி பிரிட்டிஷ் பிரதமர் சொன்னார். ஐரோப்பிய தலைவர்கள், யூரோப்பியன் யூனியனில் எல்லாருமே ஒரே வாய்ஸாக சொல்கிறது என்னென்னா, உக்ரைனுக்கு முழுமையான பாதுகாப்பு உத்தரவாதம் வேணும் ஒன்று. அடுத்து அவர்கள் படைகள் மீது எந்த வரம்பும் வைக்கக்கூடாது. இது இவ்வளோதான் படை வச்சுருக்கணும்னா ஃபோர்ஸ் வந்து இவ்வளோதான் இருக்கணும்னு சொல்லி யாரும் சொல்லக்கூடாது. நேட்டோவில் சேர்வதற்கு அது அவர்களுடைய உரிமை, அதை யாரும் பறிக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஐரோப்பிய யூனியனுடைய நிலைப்பாடு. சரி, ஆனால் இதை விமர்சனம் பண்ணுற சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக முன்னாள் ஜெர்மன் தூதர் வொல்ஃப் இஸ்டிங்கருங்கிறது நேரடியாகவே சொன்னார், புதினுக்கு ரெட் கார்பெட் வரவேற்பு கொடுத்தாங்க, சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் ட்ரம்ப்புக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ அந்த அவுட்கம், மீட்டிங்கோட அவுட்கம் வந்து ஒன்றும் நடக்கலை. புதினுக்கு வெற்றி 1 against 0, அதாவது ட்ரம்ப்புக்கு 0 புதினுக்கு 1 அப்படிங்கிற மாதிரி கிரிட்டிக்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. சரி, இதுக்கெல்லாம் மேலாக ட்ரம்ப் வந்து அந்த பேச்சுவார்த்தையில் என்ன சொன்னால், லேண்ட் டிரான்ஸ்ஃபர் பற்றி பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. இதுதான் வந்து மிகவும் இக்கட்டான சூழ்நிலை உக்ரைனுக்கு. அதாவது உக்ரைனுடைய சில பகுதிகளை ரஷ்யாவுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிடுறதுக்கு, பிடிச்சி வச்சதை எப்படி ஒத்துக்குவாங்க, அதை கொடுக்க முடியாதுன்னு அவங்க சண்டை போடத்தான் செய்வாங்க. சரி, ட்ரம்ப் வந்து அவர் இன்டர்வியூவில் என்ன சொன்னார்னா, நான் ஒரே ஒரு முடிவுக்கு போயிட்டோம், உக்ரைன் ஒப்புக்கொண்டால் போதும். அப்படின்னா என்ன அர்த்தம், நாங்கள் என்ன பேசுகிறோமோ அதை நீ ஏற்றுக்கோங்கிற மாதிரி நிற்கிறாங்க.
உக்ரைன் மக்களுடைய கேள்வி இதில் என்னென்னா, எங்கள் நிலத்தை எங்கள் அனுமதி இல்லாமல் நீங்கள் யார் கொடுக்கறதுங்கிற மாதிரி அவங்களுடைய ஸ்டாண்டு. சரி, இந்த ஒரு கருத்து தான் உலகத்தில் மிகப்பெரிய அதிர்வலையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதுங்கிறது நம் கருத்து. சரி, இப்போ நிலைமை தான் என்ன கொஞ்சம் பார்ப்போம். புத்தின் வந்து அடுத்த முறை நம்ம வந்து மாஸ்கோவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டு போயிட்டார். ஆனால் ட்ரம்ப் அதுக்கு என்ன சொல்கிறாரு, எதிர்ப்பு பெருசாக வரும், இருந்தாலும் அதுக்கு சாத்தியம் இருக்குது, நான் வந்து மீட்டிங் வர்றேங்கிற மாதிரி அவர் பதில் சொல்கிறார். உக்ரைன் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யணும், அதை செய்துக்கிட்டு நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. ஐரோப்பா நாடுகள் வந்து தடைகளை, ரஷ்யா மீது உள்ள தடைகளை இன்னும் நாங்கள் அதிகப்படுத்துவோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ உலக அரசியல் எப்படின்னா ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி. இங்கே ஒரே ஒரு சொல் கூட சொல்லாடல் வந்து எல்லா நகர்வுகளையும் எல்லா மூமெண்ட்ஸையும் மாற்றி விட்டுருது. ட்ரம்ப் எடுத்த இந்த ஷார்ட்கட் டு அமைதிக்கு குறுக்கு வழி, யாருக்கான வெற்றி யாருக்கான தோல்வி, அதை அடுத்த சில மாதங்கள் தான் சொல்லணும், நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் பாவம் உக்ரைன் மக்கள், ரஷ்யா பக்கம் நியாயம் இருந்தாலும் உக்ரைனுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரி, ட்ரம்ப் வந்து புதின்ட்ட சொன்னாராம், அடுத்த முறை நம்ம மாஸ்கோவில் சந்திப்போம்னு சொன்னால் அதுக்கு புதின் ஓ டெஃபினட்டாக வாங்க, சந்தோஷமாக பார்க்கலாம், ஆனால் உங்கள் ஃப்ளைட் வந்து ரஷ்யாவில் எங்கே லேண்ட் ஆகுதுங்கிறத உக்ரைன்ட்ட மட்டும் கேட்டுறாதீங்க, அது உங்களுக்கு டேஞ்சர் அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.